Hello viewers, this video sponsored by SBO, School of Business Organization. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு earn பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சின்ன மோட்டிவேஷ்னல் வீடியோ பார்க்கலாமா? நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ முதல்ல நீங்கள் மாற்ற வேண்டியது உங்களுக்குள்ளே இருக்க என்னால் முடியாது அப்படிங்கிற வந்து எண்ணத்தை. இது உங்களுக்கான நேரம், இது உங்களுக்கான பயணம். Let's begin. So வாழ்க்கையை மாற்றணும் அப்படிங்கிறது எவ்வளோ கஷ்டமோ அதே மாதிரி அந்த மாற்றத்தை உருவாக்குறதுக்கான வலிமையை உருவாக்குறதும் கூட ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம பலருக்கு கனவு இருக்குது, ஆசை இருக்குது. ஆனால் முன்னாடி போக வலிமை குறைஞ்சிட்டே பாதியிலேயே போனால் அதோட கனவுகளும் உடஞ்சி போயிடும். அதனால தான் இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வாழ்க்கையை மாற்ற வலிமையை பெருக்கு. இது வெறும் வேர்ட்ஸ் கிடையாது, இது ஒரு பயிற்சி, இது ஒரு மாற்றம். எப்படி ஒரு ஃபயர் மாதிரி உங்கள் வாழ்க்கையை கைப்பிடிச்சு நீங்கள் கூட்டிகிட்டு போக வேண்டிய நேரம் இதுதான். ஒவ்வொரு காலையிலையும் நீங்கள் எந்திரிக்கும் போதும் கூட உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கோங்க, இன்றைக்கி நான் நேற்றை விட கொஞ்சம் பெட்டராக இருக்கேனா அப்படின்னு. ஏன்னா வாழ்க்கை நீங்கள் நினைக்கிறதெல்லாம் பெருசு இல்லை, அதை நீங்கள் எப்படி முடிவெடுக்கிறீங்க தான் இருக்குது. ஒரு செயல், ஒரு பழக்கம், இதுதான் அந்த மாற்றத்துக்கான வலிமையை கொடுக்கும். எப்பவுமே நம்ம உடம்புக்கு ஜிம் போகிற மாதிரி மனசுக்கு ஒரு ஜிம் வேணும். அதுதான் நம்ம வேர்ட்ஸையும் நம்ம தாட்ஸையும் நல்லா பில்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மனதை வலிமையாக ஆக்கிறதுக்கு ஒரு ட்ரைனிங் மாதிரி. நெகட்டிவ் சூழலை விட்டு விலகணும். அதுக்கு நமக்கு சுற்றி இருக்க நெகட்டிவ் வைப்ஸ் எல்லாமே இக்னோர் பண்ணணும். நம்மளுக்கு யாரெல்லாம் நீ முன்னேற மாட்டேன்னு சொல்கிறாங்களோ அவங்களெல்லாம் விட்டு தள்ளிட்டு நம்மளுக்கு கனவுக்கு ஏற்ற பாசிட்டிவான தாட்ஸை மட்டும்தான் அலோவ் பண்ணணும். டெய்லியும் ஒரு 10 மினிட்ஸ் கண்ணை மூடி நல்லா உங்களோட கனவை பற்றியும் அதுக்கான செயல்பாடுகளை பற்றியும் மெதுவாக யோசிங்க. ஆட்டோமேட்டிக்காக அதுவே உங்களை பாதைக்கு கொண்டு போயிடும். நம்ம வாழ்க்கையில் யாருமே நம்மளை மேலே தூக்கி விட வரமாட்டாங்க, யாருமே நம்மளை புஷ் பண்ண மாட்டாங்க. நம்மளை நாமளே புஷ் பண்ணி நம்மளை நாமளே இம்ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் நம்மளால் ஜெயிக்க முடியும். அப்போ தான் நம்ம வாழ்க்கைக்கான அந்த பெரிய கதவு திறக்கும். ஈஸியாக கிடைக்கிற எதுவுமே ரொம்ப நாள் நீடிக்காது. ஏன்னா அதுக்கான எஃபர்ட்ஸ் நம்ம போட்டிருக்க மாட்டோம். இதே ஹார்ட் ஒர்க் பண்ணி அதில் கிடைக்கிற அந்த ஹாப்பினஸ், அதில் உங்களுக்கு கிடைக்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் வாழ்க்கையவே பெரிய அளவில் மாற்றி கொடுக்கும். ஸோ அதுக்கு உங்களுக்கு முக்கியமாக தேவை என்ன? Discipline, மோட்டிவேஷ்னல், இது எல்லாமே தேவைப்படும். Motivation ஒரு நாள் இல்லைனா ஒரு நாள் குறைஞ்சிரும். ஆனால் டிசிப்ளினோட ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா அது உங்களை என்றைக்கா இருந்தாலும் தூக்கி விட்டுரும்.
ஸோ எப்போவும் ஸ்ட்ராங்காக இருங்க, ஹாப்பியாக இருங்க, பாசிட்டிவாக யோசிங்க, ஆப்டிமிசமாக ஃபாலோ பண்ணுங்கள். Do good.